பண்றான், இவ்வளோ எபிரேய ஜனங்கள் நம்ம எகிப்துல இருக்கிறாங்களே, நல்லா அழகா வேலை செய்யறாங்க, திடகாத்திரமா இருக்கிறாங்க, நம்ம ஜனங்களை காட்டிலும் அவங்க நல்லா நம்ம ஊர்ல வந்து நல்லா சாப்பிட்டு வளர்ந்து பழுகி பெருகி போயிட்டாங்க, திரளா இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு நம்ம என்ன பண்ணலாம், வேலை வாங்கலாம், அடிமைகளா வச்சுக்கலாம். அவங்க அந்நிய தேசத்துல இருந்து இங்க வந்து இருக்கிறவங்க தானே, அப்ப நம்ம என்ன சொன்னாலும் நம்ம தேசத்துல இருக்கணும்னா அவங்க செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி அவன் ஒரு திட்டத்தை தீட்டுறான், தன்னோடு கூட பெரிய பெரிய அதிபதிகளை கூப்பிட்டு கொண்டு. அப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியா செங்கல் அறுக்கிற வேலை, ஒருவேளை வேதத்துல முதல் முதல்ல செங்கல் அறுக்கிற வேலை உலகத்துல அப்படிதான் தோன்றுச்சா என்னன்னு கூட தெரியல. செங்கல் அறுக்கிற வேலை முதல் முதல்ல அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்புறம் வந்து ஆபிரகாமோட எப்படி உடன்படிக்கை செய்தாரோ அதே போல மோசேக்கு உடன்படிக்கை செய்யும்படியாக அங்க போறாரு, ஜனங்களை விடுவிக்கும்படி. அங்கிருந்து மோசே பல பிரச்சனைகள் வருது, கூட்டிட்டு வராரு, ஆரோனையும் அந்த குடும்பத்தையும் சேர்த்து கொள்ளுகிறாரு. ஆனா அந்த உடன்படிக்கை நிறைவேற்றுவதற்காக எத்தனையோ வருடங்கள் இந்த